மார்கழி அமாவாசை முன்னிட்டு 41 அடி உயரம் கொண்ட ஸ்ரீ காளியம்மன் மற்றும் அங்காள பரமேஸ்வரி அம்மன் காளி சக்தி பீடம் ஆலயத்தில் மகா சண்டி ஹோமம் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் அடுத்த பூது பூண்டித்தாங்கல் கிராமத்தில் அமைந்துள்ள 41 அடி உயரம் கொண்ட ஸ்ரீ காளியம்மன் மற்றும் அங்காள பரமேஸ்வரி அம்மன் காளி சக்தி பீடம் ஆகிய ஆலயத்தில் பரமேஸ்வரி அம்மன் காளி சக்தி பீடம் ஆலயத்தில் மார்கழி அமாவாசை முன்னிட்டு மகா சண்டி ஹோமம் நடைபெற்று அபிஷேகத்துடன் மகா கலச பூஜை நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை, கும்ப அலங்காரம், கோ பூஜை, முதலாம் யாக வேள்வி பூஜை, இரண்டாம் யாக வேள்வி பூஜை மற்றும் நான்காம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. பின்பு ஸ்ரீ காளியம்மன் மற்றும் அங்காள பரமேஸ்வரி அம்மன் காளி சக்தி பீடத்திற்கு கலச புனித நீர் ஊற்றப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதில் செவ்வரப்பூண்டி மற்றும் கீழ்பென்னாத்தூர் சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் கோவிந்தராஜ்.